சுற்றுச்சூழல் எனப்படுவது எம்மை சுற்றியுள்ள காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்ற இயற்கை பாதுகாப்பை குறிப்பதாகும். இன்று இயந்திரமான உலகில் கைத்தொழில் சாதனங்களாலும் தொழிற்சாலையின் வளர்ச்சியினாலும் இந்த இயற்கை பரப்பு மாசடைகின்றது. எனவே நாம் வாழும் சுற்றுச்சூழல் ஆரோக்கியமாக இருந்தாலே நாமும் நீண்ட காலம் வாழ முடியும். அதாவது சூரியனில் இருந்து வரும் தீய கதிர்வீச்சுகளிலிருந்து ஓசோன் படை புவியை பாதுகாப்பதோடு காற்றின் வேகத்தை குறைப்பதாக சமுத்திரங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு பாலித்தீன் பைகளாலும் மண் வளத்தை திருடுவதாலும் இந்த இயற்கை பரப்பு மாசடைகின்றது. பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் வாழும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது எமது கடமையாகும். நம் எதிர்கால சந்ததியினருக்கும் நம் சூழலை கையளிக்க வேண்டியது எமது கடமையாகும். பல்லாயிரக்கணக்கான உயிர்கள், அதாவது மனிதர்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கான உயிர்களும் நுண்ணுயிர்களும் வாழ்கின்றன, இணைந்து வாழ்கின்றன. நன்றி.